ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் ஐந்து. வைதேவி. விதேக தேசத்து அரசரான ஜனகரின் புதல்வியாதலால் வைதேவி என்ற பெயர் பெற்றாள். குலசேகர ஆழ்வார் தனமருவு வைதேவி பிரியலுற்று என்று கூறும்படி சீதையின் விதேக குலப்பிறப்பைக் கண்டு ராமனே பிரமித்து போகிறான். ஜனகர் ராஜ்யத்தின் மேல் ஆசை கொள்ளாதவர். ஒருமுறை மிதிலை பற்றியெறிந்த போது எதுவும் என்னுடையது அல்ல என்று பொறுமையுடன் இருந்தார். அதேபோல் அவரது புதல்வியான சீதையும் ராஜ்யத்திற்கு ஆசைப்படாமல் ராமனுடன் காட்டிற்கு செல்லவே விரும்பினாள். இதையே பெரிய திருமடலில் திருமங்கையாழ்வார் மன்னன் ராமன் பின் வைதேவி என்று குறிப்பிடுகிறார். பெரியாழ்வார் வைதேவி விண்ணப்பம் என்று கூறுமிடத்தில் அசோகவனத்தில் சிறையிருந்த போது தன் உடம்பின் மீது ஆசை கொள்ளாமல் துவண்டு இளைத்திருந்தாள். இப்படி அவள் வைராகியத்துடன் இருந்ததற்கு காரணம் விதேக குலப்பிறப்பே ஆகும் என்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.